Nov 26 sirakadikkaaasai. இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து ரோஹிணியோட அம்மாவையும் பையனையும் சென்னையில் ஒரு வீடு வாடகைக்கு பார்த்தாங்களா, அங்கே கூட்டிகிட்டு வந்து தங்க வச்சுட்டாங்க. வச்சு பால் காய்ச்சி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு 1008 கண்டிஷன் போடுறாங்க. அவங்க அம்மா இன்னும் எதுவும் பாக்கி இருக்கா அப்படின்னு கேட்காங்க. வீட்டில் பேசக்கூடாது, வெளியில் போகக்கூடாது, டிவி வால்யூமாக வைக்கக்கூடாது, காரங்க யாருக்கும் இந்த அட்ரஸ் கொடுக்கக்கூடாது, கிறிஷோட ஃப்ரெண்டு யாரும் வரக்கூடாது, 7 மணிக்குள்ளே கிறிஷை தூங்க வச்சிடணும், இந்த வீட்டில் ஆள் இருக்காங்கன்னே தெரியக்கூடாது, சோர்னர்கிட்ட என்ன சொல்லி வந்திருக்கோம் அதனால அவருக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது, மீனா முத்துக்கு லேசாக தெரிஞ்சாலும் இங்கே வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஃப்ரெண்டும் அம்மா இவ இங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் இவ தான் போலீஸ் ஸ்டேஷன் போகணும், நாளைக்கு இது பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ரோஹிணி இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சி கிறிஸ் ரொம்ப சந்தோஷமாக வெளியெல்லாம் போகிறாங்க. உடனே ரோஹிணி வெளியே கேட்டை தாண்டி எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க அம்மா சோகமாக உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியோட பையன் அவங்க வெளியே ஏரோப்ளேன் போகுதுன்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வித்யா அவங்க ரோஹிணியோட அம்மாட்ட கேட்காங்க, அவள் இவ்வளோ கண்டிஷன் போடுறான்னு நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு கேட்கவும் அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவள் எவ்வளோ பயத்தில் இருந்தால் எனக்கு இவ்வளோ கண்டிஷன் போடுவா அப்படின்னு எனக்கு புரியுது. நான் தான் சின்ன வயசில் அவளை தெரியாதனமாக என் கடமை முடிஞ்சால் போதுன்னு வாழ்க்கையை சீரழிச்சிட்டேன். இப்போ அவளாக தேடிக்கிட்ட வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப சோகமாக பேசிட்டு போகிறாங்க. அடுத்த சீனில் முத்து சவாரிக்கு வந்திருக்காங்க. சவாரிக்கு வந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் கிறிஷோட பாட்டி வீடு. நம்ம இங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு வாசலை தட்டுறாங்க. அங்கே பூட்டி இருக்குது. என்னடா பூட்டி இருக்குது அப்படின்னு அந்த ஊரில் பக்கத்து வீட்டில் ஒருத்தங்கிட்ட கேட்கவும் அவங்க சொல்கிறாங்க, தானே வந்திருக்காங்கன்னு நாங்கள் நினச்சோம், 2 நாளாக பூட்டி தான் கிடக்கு, அவங்களுக்கு வேற உடம்பு சரியில்லை, அடிக்கடி எங்கே போனாங்கன்னு தெரியல, ஒருவேளை அவங்கள பார்த்தா நீங்கள் வந்தீங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் முத்து எதுக்கும் ஃபோன் போட்டு கேட்போம், அந்த பையனை வச்சுட்டு அவங்க எப்படி கஷ்டப்படுவாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ரோஹிணி பக்கத்தில் இருக்காங்க. யார் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு அவங்க அம்மாட்ட கேட்கவும், எனக்கு யாரை தெரியும், உன் கொழுந்தை முத்து தான் கால் பண்ணுறாங்க அப்படின்னவும், இவன் இப்படி தான் ஃபோன் பண்ணுவான், நான் சொல்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரோஹிணி அம்மா ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. உடனே முத்து, எங்கம்மா இருக்கீங்க, உங்கள் வீட்டு வாசலில் தான் இருக்கேன், எங்கள் ஆளை காணோம் அப்படின்னு கேட்க அவங்க ஆமாம் இப்போ நாங்கள் வேறு ஊருக்கு வந்திருக்கோம் அப்படிங்காங்க. உடனே முத்து, எங்கம்மா இருக்கீங்க சொல்லுங்கம்மா, நான் உங்களையும் பார்க்கணும், கிருஷ்ண பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தம்பி, நாங்கள் இப்போ நல்லா தான் இருக்கோம், என் பொண்ணு என்னை வேறு இடத்துல தங்க வச்சுட்டா அப்படின்னு சொல்லவும், உங்கள் மேலே உள்ள அக்கறையில் தான்மா கேட்குறேன், எங்கே இருக்கீங்க அப்படிங்களோ, அந்த அக்கறை தான் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே முத்து, நீங்கள் பேசின எதையுமே நான் பெருசாக எடுத்துக்கலாமா, எங்கள் அம்மா மாதிரி நினச்சி மறந்துட்டேன், நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, நான் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படிங்கவும் இவங்க, அதெல்லாம் சரி வராது தம்பி, கிருஷ்ண மனத்தில் தேவையில்லாத எண்ணத்தை உருவாக்கக்கூடாதுன்னா நாங்கள் இப்படி இருக்கோம், நான் இங்கே நல்லா தான் இருக்கேன், என்னை பார்த்துக்கிறதுக்கெலாம் ஆள் இருக்குது, இனிமேல் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்க ஒன்றுமே சொல்லாமல். ரோஹிணி அவங்க உடனே ரோஹிணி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு, அம்மா சூப்பர்மா, இப்படி பேசினா தான் அந்த முத்து இனிமேல் கால் பண்ணவே மாட்டான், இனிமேல் அவன் பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்னை இப்படி பேச வச்சுட்டே அப்படின்னு கேட்குறாங்க. சரி வாங்க நம்ம முத்துவை சேர்க்கிற ஸ்கூலில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து போவோம் அப்படிங்கிறாங்க.
அடுத்த சீனில் அண்ணாமலை பரசுக்கிட்ட வேலைக்கு கேட்டிருந்தாங்கல்ல, ஒரு ஸ்கூலில் அக்கௌண்டன்ட் ஜாப், அங்கே போய் பேசிட்டு அவங்க 2 வாரம் கழிச்சு வாங்க, இல்லை ஒரு நாள் புதன்கிழமை மட்டும்தான் இங்கே வேலை இருக்கும், நாங்கள் இன்னொரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம், அங்கே டெய்லி வேலை இருக்கும், ஓகே தானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்களும் சரி சார் நான் எப்போ வரணும், 2 வாரம் கழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி அவங்க அம்மா அவங்க ஃப்ரெண்டு எல்லாரும் சேர்ந்து அந்த ஸ்கூலு இவன் ஸ்கூலில் சேர்த்துருக்காங்கல்ல அந்த ஸ்கூலுக்கு போய் பார்த்து எல்லாம் பேச போகிறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனா கிட்ட வந்து இந்த மாதிரி நான் சவாரிக்கு போன இடத்துல இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட வீட்டு பூட்டு கிட்ட இருந்துச்சு, அவங்க வீட்டுக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி பேசிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மீனாட்ட சொல்லவும் மீனா ஆமாங்க உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து இது அவங்க குணமே கிடையாது மீனா, யாரோ சொல்லி தான் அவங்க பேசுகிறாங்க, நம்ம அவங்கக்கிட்ட பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தெரில, நம்ம அவங்க 2 பேர் கூடயும் சேர்றது வேற யாருக்கும் பிடிக்கல, கிறிஷ் விஷயத்தில் ஏதோ மர்மம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ மறைஞ்சிருக்கு ரகசியம் அப்படின்னு சொல்லவும் மீனா அது எப்படிங்க அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து அதெல்லாம் இல்லை மீனா, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் அந்த அவங்க நம்மளை விட்டு விலகி போகிறாங்க.